தலைப்பு: முற்பிதாக்கள். ஏழாம் தூதனின் கட்டுரைகள். ரீபிரிண்ட் நம்பர் ஐம்பத்தி ஒன்று எண்பத்தி எட்டு, பக்கம் இருபத்தி ஏழு. பாடம் முற்பிதாக்கள். ஆதார வசன பகுதி எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்தொன்பது வசனங்கள். ஆதார வசனம் இருபத்தி இரண்டாம் சங்கீதம் நான்காம் வசனம். எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர். இப்பாடத்தில் பரிசுத்த பவுல் அடிகளார் முற்காலங்களில் விசுவாசத்தினை கொண்டு செய்யப்பட்ட அதிசயங்களை குறித்த தெளிவான காட்சிகளை வெளிக்கொணர்ந்துள்ளார். இன்னுமாக அந்த விசுவாச போர்களை தொடுத்த கதாநாயகர்கள் கொஞ்சம் பேரின் பெயர் பட்டியலை கொடுக்கிறார். மேலும் இவர்களது வெற்றியினுடைய அம்சத்தினை குறித்தும் சுருக்கமான வார்த்தைகளில் வண்ணம் தீட்டியுள்ளார். இவரது ஆய்வுப் பொருளின் விரிவான அடித்தளம் இவ்வாராய்ச்சியினுடைய முதலாம் வசனத்தில் காணப்படுகின்றது. விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது. எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். தண்ணீரானது பனிக்கட்டியாக உறைந்த நிலைமையில் அதன்மேல் நம்மால் நடந்து போக முடியும். ஆனால் அது திடப்பொருளாயிராத நிலைமையில் அதன் மேல் நம்மால் நடந்து போக முடியாது என்பது போலவே நம்பிக்கை என்பதும் வலுவான விசுவாசமாக உறைந்து போய் உறுதி அடையாதது வரையிலும் சாதாரணமான நம்பிக்கையானது நம்முடைய விசுவாசத்திற்கும் நாம் முன்னேறி செல்வதற்கும் ஓர் அஸ்திபாரம் ஆகிடுவதற்கு போதுமானதாயிராது. இப்படியாக நாம் குருட்டு நம்பிக்கைக்கும் விசுவாசத்திற்கும் இடையில் உள்ள வித்தியாசத்தினை தெளிவாய் தெரிந்திருக்க வேண்டும். குருட்டு நம்பிக்கை என்பது கண்டனத்திற்குரியதாகவும் விசுவாசம் என்பது பாராட்டத்தகுந்ததாகவும் காணப்படுகின்றது. அறியாமை, மூட நம்பிக்கை எனும் புதை மணல்களில் நின்று நம்மை பாதுகாப்பாய் சுமந்து செல்லுகிறதும் தேவன் நமக்கு நியமித்துள்ள இலக்கிற்கு நம்மை பாதுகாப்பாய் கொண்டு சேர்க்கிறதுமாய் உள்ள உறுதியான விசுவாசத்திற்கு மனுஷ வாக்குறுதிகளை விட, நம்முடைய கற்பனைகளை விட அல்லது வேறு மனுஷருடைய கற்பனைகளை விட அதிகமான வேறு காரியங்கள் அவசியமாயிருக்கின்றது. உண்மையான விசுவாசமானது கர்த்தரிடமிருந்து திட்டவட்டமான செய்தியை பெற்றுக்கொள்ள நாடி தேடுகின்றது. மேலும் அச்செய்தியினை கண்டடைவதற்குரிய விசுவாசத்தின் பிரயாசத்தில் விடாமுயற்சி தேவையாயிருக்கின்றது. பின்னர் அச்செய்தியானது காணக்கூடாதவைகளுக்கு சான்று அல்லது நிரூபணம் ஆகுகின்றது. தேவனிலும் இன்னுமாக கானான் தேசத்தினை இஸ்ரவேலுக்கு கொடுப்பதாக தேவன் உரைத்த வாக்குத்தத்தத்திலும் உள்ள விசுவாசத்துடன் தேசத்தை வேவு பார்க்கும்படிக்கு அனுப்பப்பட்ட இரண்டு முன்னோர்கள் நல் அறிக்கை ஒன்றினை கொண்டு வந்தார்கள். இவர்களோடு கூட சென்றவர்கள் விசுவாசமின்மையினால் கானானியர்களின் பலத்தை மாத்திரம் பார்த்தவர்களாக காணப்பட்டு விரும்பத்தகாத அறிக்கை ஒன்றினை கொண்டு வந்தார்கள்.
கிரகங்களை சிருஷ்டித்த திவ்ய வல்லமையிலும் மற்றும் மனுஷருடைய காரியங்களில் யுகங்களையும் காலங்களையும் ஏற்படுத்தின திவ்ய வல்லமையிலும் மற்றும் முதலில் வெளியரங்கமாய் காணப்படாததும் விசுவாச கண்களால் மட்டுமே காணக்கூடியதுமான பலன்களை கொண்டு வருகின்றதுமான திவ்ய வல்லமையிலும் நாம் விசுவாசத்தின் காரணமாய் நம்பிக்கை வைக்கின்றோம். ஆபிரகாம், ஏனோக்கு மற்றும் நோவா எனும் தலைப்பின் கீழ் காணலாம். விசுவாசத்தினால் காயினை விட மிகவும் சிறந்ததொரு பலியினை ஆபேல் தேவனுக்கு ஏறெடுத்தார். மேலும் தேவன் இவரது பலியினை ஏற்றுக்கொண்டதின் நிமித்தம் தேவனுடைய அங்கீகரிப்பிற்கான சான்றினையும் பெற்றுக்கொண்டார். ஆபேல் மரித்து போன போதிலும் இவர் அங்கீகரிக்கப்பட்ட காரியமானது நமக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேகத்திற்கிடமின்றி தேவனிடத்தில் நெருங்குவதற்குரிய இவரது பிரயாசத்தின் விளைவாகவும் பாவம் என்ன என்றும் ஏன் மரண தண்டனை வந்தது என்றும் உணர்ந்து கொள்ளுவதற்குரிய இவரது பிரயாசத்தின் விளைவா விளைவாகவும் தான் இவருடைய விசுவாசம் உண்டானது. விசுவாசத்தினுடைய இந்த கண்ணோட்டத்தினால் இவர் தேவன் மற்றும் மனுக்குலத்திற்கும் இடையில் ஒப்புரவாகுதலை கொண்டு வரும் விசேஷித்த பலிகளை அடையாளப்படுத்தும் மிருகங்களை பலி செலுத்துவதற்கு வழிநடத்தப்பட்டார். ஏனோக்கு மரணத்தை காணாதபடிக்கு விசுவாசத்தின் காரணமாய் எடுத்து கொள்ளப்பட்டார். அவன் தேவனோடு சஞ்சரித்தான், தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். ஏனோக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட சம்பவமானது ஒரு முறைக்கு மேல் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இதை விசுவாசத்தினால் நாம் ஏற்றுக்கொள்ளுகின்றோம். இவர் எங்கே எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று பதிவு செய்யப்படவில்லை. ஆனாலும் இவர் பரலோகத்திற்கு எடுத்து செல்லப்படவில்லை என்று பார்க்கிறோம். யோவான் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். ஒருவேளை தேவன் மனுஷ சந்ததி மீது மரண சாபத்தினை சுமத்தாதிருந்தால் எப்படி மனுஷனுடைய ஜீவனானது தெய்வீக வல்லமையினால் காலங்காலமாய் நீட்டிக்கப்பட்டிருந்திருக்கும் என்பதற்கு உதாரணமாய் காணும்படிக்கு தேவன் ஏனோக்கினுடைய ஜீவனை பாதுகாத்திருந்திருப்பார் என்பதை நாம் அறிவோம். அந்த சாபத்திற்கு ஏனோக்கு விதிவிலக்கானவர் அல்ல என்பதும் உண்மையே. இவரும் மரண தீர்ப்பின் கீழே காணப்படுகின்றார். மேலும் மற்றவர்களைப் போலவே இவரும் மீட்பருடைய புண்ணியத்தின் மூலமாக மாத்திரமே முழுமையான பூரணத்திற்கு கொண்டு வரப்படுவார். ஜீவனுக்கேதுவாய் தெய்வீக தீர்ப்பு பெறுவார். மனுஷருடைய சிருஷ்டிப்பு முதல் நோவாவின் காலம் வரையிலும் ஒரு துளி மழை கூட பூமியில் விழவில்லை என்பதினால் அத்தகைய பேழையை கட்டுவதற்குரிய காரணம் இல்லாதிருந்த போதிலும் பேழையினை கட்டினதில் உள்ள இவரது கீழ்ப்படிதல் மூலம் அவரது விசுவாசம் வெளிப்பட்டது. ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். தேவன் இவரது விசுவாசத்தினை ஆசீர்வதித்தார். மேலும் இவரது குடும்பத்திற்கு ஆசீர்வாதம் கொண்டு வரும் வழிவகையாக இவரை ஏற்படுத்தினார்.
விசுவாசம் அற்றவர்கள் இப்போது ஏற்றுக்கொள்ளப்படுகிறதில்லை எனும் தலைப்பின் கீழ் காணலாம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம் என்று பரிசுத்த பவுல் அடிகளார் சவாலான அறிக்கை ஒன்றினை அறிக்கையிடுகின்றார். இந்த அறிக்கையினுடைய அடிப்படையிலேயே ஒருவன் கொண்டிருக்கும் விசுவாசத்தினுடைய அளவிற்கேற்ப தேவனுக்கு பிரியமாய் இருப்பான் என்றும், அவனது விசுவாச குறைவின் அளவிற்கு ஏற்ப தேவனுக்கு பிரியமற்றவனாய் இருப்பான் என்றும் நாம் சொல்லலாம். நிச்சயமாகவே இங்கு நாம் விசுவாசத்தில் வளருவதற்குரிய ஊக்கத்தினை பெற்றிருக்கிறோம். ஏனெனில் தேவனுடைய ஜனங்கள் அனைவருமே அவரது பார்வையில் பிரியமாயிருப்பதற்கு வாஞ்சிக்கின்றனர். ஆனால் விசுவாசமானது மனுக்குலத்தில் உள்ள அனைவருக்குமே ஒன்று போல் எளிமையானதொரு காரியமாக இருப்பதில்லை. தாங்கள் பெற்றுக்கொண்ட அறிவானது எடுத்துரைப்பது போலவே தேவனிடத்திலும் அவரது வாக்குத்தத்தங்களினிடத்திலும் உள்ள தங்களது விசுவாசத்தினை சிலரால் உறுதியான நிலைக்கு கொண்டு வந்திட முடியும். மேலும் இந்த விசுவாசம் மற்றும் அறிவினால் இவர்கள் எதையும் செய்ய துணிந்தவர்களாகிடவும் முடியும். மேலும் இப்படியே இன்னும் இன்னுமாக செய்து கொண்டு போவார்கள். ஆனால் அனைவருடைய விஷயத்திலும் காரியங்கள் இப்படியாக இருப்பதில்லை. அநேகருக்கு குறைவான விசுவாசம் காணப்படுகின்றது. மேலும் இத்தகையவர்கள் இன்னமும் தேவனுடைய பிள்ளைகளாகவே காணப்படுகின்றனர். மேலும் கர்த்தாவே, எங்களது விசுவாசத்தினை வர்த்திக்க பண்ணும் என்று ஜெபம் பண்ண வேண்டியவர்களாகவும் இருக்கின்றனர். மேலும் மற்றவர்களுடைய விசுவாசத்தினை பார்த்து முயற்சிக்க நாட வேண்டியவர்களாய் இருக்கின்றனர். மேலும் மற்றவர்களுக்கு அருளப்படும் விசுவாசத்தின் பலனை பார்த்து ஊக்குவிக்கப்பட வேண்டியவர்களாய் காணப்படுகின்றனர். இன்னும் வேறு சிலருக்கு விசுவாசம் என்பது முற்றிலும் சாத்தியமற்ற காரியமாய் இருக்கின்றது. இத்தகையவர்களால் அவர்களது ஐம்புலன்களுக்கு அப்பாற்பட்டு எதையும் நம்ப முடியாது. கர்த்தரிடத்தில் வைக்கும் நம்பிக்கை மற்றும் விசுவாசம் எனும் ஆறாம் அறிவை இத்தகையவர்கள் ஒருபோதும் வளர்க்க பெறாதவர்கள் ஆவார்கள். இவர்களை குறித்து நாம் என்ன சொல்லலாம்? இவர்கள் மரபு வழிவந்த இயல்பான இந்நிலைமையின் காரணமாகவும் விசுவாசமில்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம் என்பதினால் இவர்கள் தேவனுக்கு பிரியமாய் இல்லை எனும் காரணமாகவும் இவர்கள் நித்தியத்திற்கு திவ்ய தயவனின்று தள்ளி வைக்கப்படுவார்களா? இப்படியாக வேத வாக்கியங்களுடைய போதனை காணப்படுகிறதில்லை. ஒரு காலம் சமீபமாய் உள்ளது என்றும் அப்போது மேசியாவினுடைய கிருபையுள்ள ராஜ்யத்தின் கீழ் அனைத்து ஜனங்களையும் சென்றடையத்தக்கதாக கர்த்தரை அறிகிற அறிவினால் பூமி நிறைந்திருக்கும் என்றும் வேத வாக்கியங்கள் போதிக்கின்றன.
அந்த ராஜ்யம் விசுவாசத்தினை சார்ந்திருப்பதில்லை. இன்னுமாக விசுவாசம் வைக்க முடிகிறவர்களுக்கு மாத்திரமே உரியதும் அல்ல. அங்கு சத்தியத்தினை கண்டுபிடிப்பதற்கும் அதை அறிந்து கொள்ளுவதற்கும் அதை புரிந்து கொள்ளுவதற்கும் உரிய தனது பிரயாசத்தில் வழிபோக்கன் கூட பேதை கூட வழிவிலகி செல்வதற்கான நிலைமை ஏற்படாத அளவிற்கு வழியானது மிகவும் தெளிவாகவும் மிகவும் எளிமையாகவும் காணப்படும். ஆனால் இக்காலத்திலோ தெய்வீக ஏற்பாட்டின்படி விசுவாசம் என்பது இன்றியமையாத காரியமாய் இருக்கின்றது. ஏனெனில் தமது குமாரனுடைய மணவாட்டிகளாக, உடன் சுதந்திரர்களாக, கூட்டாளிகளாக இருக்கும்படி ஒரு விசேஷித்த வகுப்பாரை பிதா தேடிக்கொண்டிருக்கின்றார். இவர்கள் மகா நம்பிக்கைக்குரிய, மகா கனத்திற்குரிய மற்றும் மாபெரும் ஊழியத்திற்குரிய ஸ்தானங்களில் கொண்டு வரப்பட போகிறபடியினால் இவர்கள் எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட வேண்டும், பரீட்சிக்கப்பட வேண்டும். சர்வ வல்லவரிடத்திலுள்ள இவர்களது விசுவாசமானது முழுமையாய் காணப்பட வேண்டும். இது போலவே நம்முடைய இந்த பாடத்தில் குறிப்பிடப்படும் முற்பிதாக்களுக்காகவும் தேவன் விசேஷித்த வேலை ஒன்றினை வைத்திருக்கின்றார். ஆகையாலே தம்மிலும் தமது வார்த்தைகளிலும் மாபெரும் விசுவாசத்தினை வெளிப்படுத்த முடிகிறவர்களை மட்டுமே அந்த வேலைக்கு பாத்திரமானவர்கள் என தேவன் அங்கீகரித்திருக்கின்றார். ஆபிரகாம் ஒரு நகரத்திற்காக காத்திருந்தார் எனும் தலைப்பின் கீழ் காணலாம். ஆபிரகாமை குறித்து பார்க்கும்போது பரிசுத்த பவுல் அடிகளார் இவரது விசுவாசம் நிரூபிக்கப்பட்ட பல்வேறு கட்டங்களை விவரிக்கின்றார். கானானை பற்றின எந்த விவரங்களை அறியாமலேயே இவர் அழைப்பிற்கு செவி கொடுத்து கானானுக்கு வந்தார். விசுவாசத்தினால் இவர் வாக்களிக்கப்பட்ட தேசத்தில் பரதேசியை போன்று சஞ்சரித்து கூடாரங்களில் குடியிருந்தார். இதுபோலவே இவரோடு வாக்குத்தத்தத்தில் பங்காளிகளாகவும் இவர் வாயிலாக சுதந்திரர்களாகவும் காணப்பட ஈசாக்கு மற்றும் யாக்கோப்பும் கூட காணப்பட்டனர். சாராளும் விசுவாசம் வைத்தாள். இப்படியாக இவள் ஈசாக்கின் தாயாகுவதற்கு உதவப்பட்டாள் என்றும் அந்த வாக்குத்தத்தத்துடன் சம்பந்தப்பட்டவள் ஆனாள் என்றும் அப்போஸ்தலன் தெரிவிக்கின்றார். இவள் மூலம் அந்த ஆபிரகாமின் வித்தானது கடற்கரை மணலத்தனையாக எண்ணிலடங்கா எண்ணிக்கையில் இருப்பார்கள் என அவ்வாக்குத்தத்தம் தெரிவிக்கின்றது. இந்த நற்குணசாலிகள் அனைவரும் தங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட எதையும் பெற்றுக்கொள்ளாமலேயே விசுவாசத்தில் மரித்து போனார்கள் என்று பரிசுத்த பவுல் அடிகளார் ஒட்டுமொத்தமாக தெரிவிக்கிறார். வசனம் பதிமூன்று. இவர்கள் தொலைவிலிருந்து விசுவாசத்தினால் பார்த்தவைகளில் களி கூர்ந்தார்கள். இவர்களது விசுவாசம் அந்த அளவிற்கு வலுவாய் காணப்பட்டபடியால் இவர்கள் அந்நியர்களாகவும் பரதேசிகளாகவும் நாடோடிகளாகவும் இருப்பதில் திருப்தியடைந்தார்கள்.
இவர்கள் இங்கும் அங்குமாக அலைந்தது என்பது இவர்கள் அவ்வப்போது கடந்து போன எந்த பட்டணங்களும் அல்லது நாடுகளும் இவர்களுக்கு முழுவதுமாய் திருப்திகரமாக இல்லை என்பதை எடுத்து காட்டுகின்றது. எனினும் தங்கள் நாடாகிய ஆரானுக்கு திரும்பி செல்ல விருப்பம் கொள்ளும் அளவிற்கு இவர்கள் அதிருப்தி அடையவே இல்லை. இவர்கள் தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்களுள்ள நகரத்தையே, பரம தேசத்தையே நாடினவர்களாக மாத்திரம் காணப்பட்டார்கள். அப்போஸ்தலன் கூறிய இவ்வார்த்தைகளின் அர்த்தம் தொடர்புடைய விஷயத்தில் கருத்து வேறுபாடு காணப்பட வாய்ப்புள்ளது போன்று முதலில் தோன்றலாம். ஆபிரகாம், ஈசாக்கு மற்றும் யாக்கோபு பரம தேசத்திற்கு செல்ல விரும்பினார்கள் என்ற அர்த்தத்தில் அப்போஸ்தலன் கூறியுள்ளாரா? இவர்கள் மேசியாவின் ராஜ்யமாகிய புதிய எருசலேமில் ஆட்டுக்குட்டியானவரின் மணவாட்டி என மனைவி என ஓர் இடத்தை பெற்றுக்கொள்ள விரும்பினார்கள் என்ற அர்த்தத்தில் கூறியுள்ளாரா? இப்படியாக எங்களுடைய புரிந்து கொள்ளுதல் இல்லை. இப்படி இவர்கள் விரும்புவதற்கு ஏதுவான எந்த பரலோக வாக்குத்தத்தங்களையும் பெற்றிருக்கவில்லை. மனுஷீக சுபாவத்தினின்று ஆவிக்குரிய சுபாவத்திற்கு சுபாவ மாறுதல் அடைவது தொடர்புடைய எதையும் குறிப்பிடும் எந்த வசனங்களும் இவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. இவர்களுக்குரிய வாக்குத்தத்தங்கள் அனைத்தும் பூமிக்குரியவைகளாக, பூமிக்கடுத்தவைகளாக காணப்பட்டன. நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றைக்கும் இருக்கும்படி கொடுப்பேன் போன்றவைகளே இவர்களுக்கு வாக்களிக்கப்பட்டிருந்தது. ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். எங்களுடைய புரிந்து கொள்ளுதலின்படி இவர்கள் எதிர்நோக்கி காத்திருந்த தேசம் பரதீசாகும். அதாவது வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி கழித்து புஷ்பத்தை போல செழிக்கக்கூடிய மற்றும் வனாந்தரத்தில் தண்ணீர்களும் பாய்ந்தோடக்கூடிய மற்றும் பாவம் மரணத்தின் சாபத்தினின்று அகற்றி போட்டு கர்த்தருடைய ஆசீர்வாதம் காணப்படக்கூடிய மற்றும் சீக்கிரத்தில் கடந்து வரப்போகிற பரதீசாகும். இத்தேசத்தையே மேசியாவின் நீதியின் ஆளுகையில் மனுக்குலம் தெய்வீக சித்தத்திற்கு இசைவாக கொண்டு வரப்படுகையில் பொதுவான மனுக்குலம் சுதந்திரித்துக் கொள்ள தேவன் தீர்மானித்துள்ளார். தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்களுள்ள நகரத்தை ஆபிரகாம் தேடினார் என்று நாம் வாசிக்கையில் நமது மனங்களின் கவனமானது இயல்பாகவே இறுதியில் தேவனிடமிருந்து பூமிக்கு இறங்கி வரும் புதிய எருசலேமின் மீது திரும்புகிறது. ஆனால் அது சொல்லர்த்தமான ஒரு நகரம் அல்ல. அந்த முழு வேத வாக்கிய பகுதியும் அடையாள பாஷையில் காணப்படுகின்றது. புதிய எருசலேம் மேசியாவின் ராஜ்யமாக இருக்கும். அது பூமியின் மறுசீரமைக்கப்பட்ட சமுதாய ஒழுங்கிற்கான அரசாங்க மையமாக அல்லது தலைநகரமாக இருக்கும். அதனிடத்திலிருந்து தேவனுடைய நியாயப்பிரமாணமும் தேவனை பற்றின அறிவும் தேவனுடைய ஆசீர்வாதமும் கடந்து வரும். அதனிடத்திலிருந்து வல்லமையும் அதிகாரமும் கடந்து வந்து ஆயிரம் வருஷமளவும் உலகை நீதியோடு ஆளுகை செய்து பாவத்தையும் மரணத்தையும் பாவத்தின் ஆதரவாளிகளையும் அகற்றி போட்டு நீதியையும் சத்தியத்தையும் விரும்புகிற யாவரையும் சீர்தூக்கிவிடும். ஆவிக்குரிய தளத்தில் காணப்படும் மகிமையின் சபையாக மேசியாவிடமிருந்து வரும் தேவனுடைய ஆளுகையாக அல்லது ராஜ்யமாக இந்த புதிய எருசலேமானது காணப்படும். ஆனால் அதற்கு பூலோக பிரதிநிதிகளும் உண்டு. இவர்களை குறித்து பரிசுத்த பவுல் அடிகளார் இங்கு குறிப்பிடுகின்றார். தங்களது நாட்களில் உண்மையுள்ளவர்களாக காணப்பட்ட ஆபிரகாம், ஈசாக்கு மற்றும் யாக்கோப்பு மற்றும் தீர்க்கதரிசிகள் மற்றும் முற்பிதாக்கள் அனைவரும் பூமியில் பிரபுக்களாகவும் கண்களுக்கு புலப்படாத மேசியா மற்றும் அவரது மணவாட்டியினுடைய முழு வல்லமை மற்றும் அதிகாரத்தினால் முழுக்க ஆதரிக்கப்படும் அவர்களின் பிரதிநிதிகளாகவும் காணப்படுவார்கள். நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம் பதினாறாம் வசனம். இவர்களை குறித்து இயேசு, நீங்கள் ஆபிரகாமையும் ஈசாக்கையும் யாக்கோப்பையும் சகல தீர்க்கதரிசிகளையும் தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்கிறவர்களாக காண்பீர்கள் என்று கூறியுள்ளார். ஆனால் தம்மை குறித்து குறிப்பிடுகையில் இன்னும் கொஞ்சம் காலத்திலே உலகம் என்னை காணாது என்று கூறியுள்ளார். சபையை குறித்து அப்போஸ்தலன் நாம் அவருக்கு ஒப்பாயிருப்போம் என்று கூறுகின்றார். நாம் அனைவரும் மறுரூபம் அடைய வேண்டும். மாம்சமும் இரத்தமும் ஆவிக்குரிய தளத்தில் பரலோக ராஜ்யத்தினை சுதந்திரித்துக் கொள்ளுவதில்லை. செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரம் ரஷ்யாவையும், பாரிஸ் நகரம் பிரான்சையும், லண்டன் நகரம் கிரேட் பிரிட்டனையும், பெர்லின் நகரம் ஜெர்மனையும், வாஷிங்டன் நகரம் அமெரிக்க ஐக்கிய நாடுகளையும் குறிப்பது போல நகரம் எனும் வார்த்தையினால் அடையாளப்படுத்தப்படும் மேசியாவினுடைய அரசாங்கத்தின் ஆளுகையின் கீழ் நிகழும் என்று வாக்களிக்கப்பட்டுள்ள மரித்தோரின் உயிர்த்தெழுதலுக்காய் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோப்பு மற்றும் முற்காலங்களில் உள்ள உண்மையுள்ளவர்கள் யாவரும் காத்திருந்தார்கள். ஆமேன்.